நேத்து பூரா சாப்பிடவே இல்லமா ரொம்ப பசிக்குதுமா அது ராத்தி என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே என் போட்டு பசி எடுத்துருக்கணும் நீ பொக்கலாம் குளிச்சுட்டு வந்துடா பச்சி நான் போய் இட்லி அழைச்சு கத்திரிக்காய் கோசுமணி பண்ணி வைக்கிறேன் வீட்டு வரதில் போலீசாருக்கு டிவிக்கி நெட்டு முன்னிரவு சுமார் பத்து மணிக்கு ஆறாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஒதுக்குப்புறத்தில் ஒரு இருபத்தி ஐந்து வயது வாரிதல் வைரம் படுத்தும் போது பிடிபட்டான் ஆனால் தந்திரமாக தப்பி ஓடிவிட்டான் பேண்ட் சட்டை அவன் பிடிபடும்போது போது பச்சை நிற பேண்டும் சிவப்பு நிற சட்டையும் அழைந்ததாக ஆறாவது இன்ஸ்பெக்டர் தகவல் கொடுத்தார் தலைமுடி அவன் தலையை பதிய வாடி மூச்சு விட்டிருந்தான் கண்ணாடி அவன் பட்டமான கண்ணாடி போட்டிருந்தான் தீவிர முயற்சி எடுத்து வருகின்றனர் கல்லுப்பட்டியில் மூண்முடி கொள்ளையர்கள் அட்டகாசம் திருட்டு நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின்படி அந்த மூமுடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்சை பேண்ட் சேப்பு சட்டை சுரு பட்ட கண்ணு அடி

இதுக்கெல்லாம் என்னடா செய்ய யோசிதா குழுவிழி மர்ம கொலை காரைக்குடி தெற்கு போலீஸ் போலீசாலைக்கு உட்பட்ட இந்த கொலையை செய்தது யார் என்பது மர்மமாக உள்ளது அல்ல வேலை அந்த வீட்டுல யாரும் சேப்பு சட்ட பச்சை பயன்பாக்கல துப்ரீ நாய் சீசர் கொலையாளியை கண்டுபிடிக்க மதுரையிலிருந்து விரைந்து வருகிறது அது கூட வந்துட்டியா நாய் சரியான உனக்கு கொலைக்க வேற என்ன கிடைக்கல நாய் ஐயா ரொம்ப நன்றி வணக்கம்

நீங்க கள்ளக்கணக்கல் சம்பந்தமா கைது பண்ணிருக்கிற மிஸ்டர் சிதம்பரம் அரசாங்க மொழியினை அடிக்கப் போனதா கைது பண்ணிருக்கிற மிஸ்டர் காத்தமுத்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிற மிஸ்டர் நாச்சினப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்கீன் ஜாமீன் ஜாமீன்

என்ன பத்தி ஆத்தி மறுபடியும் வராங்களே பயப்படாதீங்க நான் இருக்கேன் ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டீங்க இனிமே இப்படித்தான் விசாரணையில அடிக்கடி வருவாங்க கவலைப்படாதீங்க நீங்கதான் பயப்படாம தைரியமா விசாரிக்கணும் எனக்கு ஏன் பாபா இவங்க இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்

அது மோமரி கொலைக்காத தலைவரை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் ஏஸ் ஏஸ் அது வேற யாரும் இல்லை மிஸ்டர் சிதம்பரம் இன்ஸ்பெக்டர்

குட் மார்னிங் இன்ஸ்பெக்டர் சேதம் அகத்திய நீங்க முகமூடி கொள்ள விஷயமா கைது பண்ணிருக்கீங்களா மிஸ்டர் சிதம்பரம் மிஸ்டர் காத்தமுத்து மிஸ்டர் மாச்சியப்பன் இவங்க மூணு பேரையும் ஜாமீன்ல கொண்டு போக வந்திருக்க சார் நான் சத்தியமா சொல்றேன் எனக்கும் இந்த மோமூடி கொடுக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது நடந்தது என்னன்னா என்ன விட்டுடுப்பா உன் கேஸ் எனக்கு வேண்டாம்ப்பா ஒவ்வொரு தடையும் உன்னை வெளியே கொண்டு வரதுக்கு நான் மறுபடியும் சட்டக்கல்லூரிக்கு போய் தனியா சட்டம் வச்சு வரணும் உன் கேஸ் எனக்கு வேண்டாம் உன் காலம் பிடிச்சு கேட்கிறேன் என்ன விட்டுடுப்பா உன் காலங்க வீட்டு தரவங்களே

நீயாவது என்ன நம்புமா எல்லாம் தற்செயலா நடந்ததுமா ஆமா ஒவ்வொரு தடவைமா தற்செயலா நடக்கும் அம்மா அம்மா நான் கொடுத்து வச்சது அம்படுத்தேன் என் மகன் திருட்டு களவாடியா போயிட்டேன் ஆமா இதுக்கே நம்ப மாட்டேங்கிறீங்க அடுத்து கொலை கேட்டுக்காக போலீஸ்ல கைது செய்யப்படுறாங்களே அப்ப என்ன பண்ணுவீங்க நான் தான் வாங்க ஒத்துக்கிட்டேனே விட்டுருப்பா இன்னைக்கு காந்தி ஜெயந்தியா என்ன விதப்பட்டீங்களா சீதா சிதம்பரம் ஆமா ஐயா எப்படி இருக்க சுமாரா இருக்க ஆனா வேடா வழிக்கு காபி கொடுக்க அனுமதிக்கிறாங்க உள்ள ஒரே கொசு கட்டாந்த படுக்க வேண்டியிருக்கு நீங்க எனக்கு ஏ கிளாசியில் வாங்கி கொடுத்தீங்கன்னா தாய் படுக்க டெலிவிஷன் ரேடியோட கொஞ்சம் வசதியா இருப்பேன் நீ மொத்தமா ஸ்டேஷன்ல இருக்கிறதா முடிவு கட்டியா எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் நிச்சயமா ஆயிடுச்சுங்க அவர் இல்லாட்டா அவங்க ரெண்டு பேர்ல யாராவது கூட்டு போக்குறாங்க அதான் சொன்னேன் லெட்டர் கண்டிப்பா இருங்க